செண்டு எவ்வளவு?
மூணே ஏழு ரூபா சொல்கிறாரு. ஒரு மூணு ரூபாய்க்கு முடிக்கலாம்.
அதே முடிங்க, இதே முடிங்க. நாற்பது பாதை மேலே ராமர்.
சரிண்ணே.
கூப்பிட்றேண்ணே.
வணக்கம், ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து ராமன் பேசுகிறேன். இப்போ ஒரு முப்பது சென்ட் இடம் பதினஞ்சு பதினஞ்சு ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. இந்த இடம்தான். பக்கத்தில் காலேஜ் இருக்குது பாருங்கள். தேனியில் டவுனுக்குள்ளே பக்கத்தில் ஒன்றரை கிலோமீட்டரில் இன்ஜினியர் காலேஜ் ஒட்டியும் வடவுதுவட்டி ஒட்டியும் ஊஞ்சாம்பட்டி ஒட்டியும் ஒரே சேர்க்கையில் உள்ள ஒரு இடம். பக்கத்தில் கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குது, பிஎட் காலேஜ் இருக்குது, இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. பதினஞ்சு பதினஞ்சு சென்டாக கூட வாங்கிடலாம். முப்பது சென்ட் இடம். இடம் பாருங்கள். கிழக்கு பார்த்தா வச்சுக்கலாம் வாசல், தெற்கு பார்த்து வச்சுக்கலாம், மேற்கு பார்த்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி ரெண்டு ஐட்டமாக இது பிரிஞ்சிருக்கு இந்த இடம். நடுவில் பாருங்கள், ஒரு இருபத்தி ரெண்டு அடி பாதையை பிரித்து கொடுத்துருக்காங்க. பிரிச்சுக்கிட்டு ரெண்டு பதினஞ்சாக கூட முடிச்சுக்கலாம், இல்லை முப்பது சென்ட்டுமே ஒரே பார்ட்டிக்கு வேணும்னாலும் முடிச்சுக்கலாம். பக்கத்தில் தேனி புது பஸ் ஸ்டாண்டு ஒரு கிலோமீட்ரு, கலெக்டர் ஆஃபீஸு ஒரு கிலோமீட்ரு, வட வடபுதுப்பட்டி ஒரு கிலோமீட்ரு, அன்னஞ்சியும் ஒரு கிலோமீட்ரு. எல்லாத்துக்கும் நடுவில் இருக்குது எல்லா ப்ராப்பர்ட்டிகளும். பக்கத்தில் இந்த பாதையை ரெண்டு ரோடு இருக்குது. இங்கிட்டு இந்த இடத்துக்கு பக்கத்தில் நாற்பது அடி ரோடு, அங்கிட்டு வடபுதுப்பட்டி கலெக்டர் ஆஃபீஸ் ரோடு. வேணுங்கிறவங்க கேளுங்க. சென்டு மூணு ஏழு லட்ச ரூபா அவங்க கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். பக்கத்தில் போகிற பெரிய பெரிய வீடு கட்டி எப்படி டெவலப் ஆகுது. நிலத்தடி நீர் மட்டும் நல்லாயிருக்கும். இந்த இடத்துல போர் போட்டு தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மேலாக தண்ணி இருக்கும். இரநூறு அடிக்கு மேலே போர் வாங்காது. அப்படி பக்கத்தில் போட்டிருக்காங்க. வணக்கம், ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து ராமன் விடைபெறுகிறேன். இந்த சொத்து வேணுங்கிறவங்க தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி எழுபத்தி நாலு இருபது அறுபத்தேழு நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். பூரா காலேஜ் தான், நாடார் சரஸ்வதி கல்லூரிகள்.